தேவனுடைய திட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? பவுலுடைய இருதயம் மாதிரி இருக்கணும். ஒருத்தர் தப்பு பண்ணா என்ன சொல்றார் பவுலு? நரகத்துக்கு அவன் ஆத்மாவை தப்பிக்கும்படி சாத்தான் இடத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாத்தான் என்ன செய்வான்? சரீரத்தை ஒரு வழி பண்ணி விட்டுருவான். தலையிலேருந்து கால் வரைக்கும் பரு வந்துடும். அப்படி மொத்தத்தையும் அழிச்சு ஒழிச்சிருவான். எது போனாலும் பரவாயில்ல, அவன் ஆத்மா தப்புவிக்கப்படணும்னு பவுல் விரும்புறார். இதுதான் தேவனுடைய அன்பு. சில நேரத்தில் கர்த்தர் ஏன் சிக்ஷைக்குள்ள நடத்துறாரு தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கிற காரியங்களை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எப்படியாவது நம்ம ஆத்மாவை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும். இதைத்தான் மற்றவர்களுக்கும் செய்கிறார். இப்ப நமக்கு எப்படி இருக்கு தெரியுமா? மற்றவங்களுக்கு அந்த காரியத்தை கர்த்தர் செய்யும் பொழுது நமக்கு எப்படி தோணுது? கர்த்தர் தண்டிக்கிறார், கர்த்தர் நொறுக்கிறார், கர்த்தர் அழிக்கிறார். இல்லவே இல்லை. கர்த்தருடைய மனநிலை புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லையே இல்லை. எந்த கடைசி நிமிஷத்தில் சிலுவையில் தொங்குற கல்லனை கூட காப்பாற்ற வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் ஒரு நாளும் ஒருத்தனை அழிச்சு போட்டணும்னு கர்த்தர் விரும்புறதே கிடையாது. அதனாலதான் உங்கள் வாயை திறந்து ஒரு நாளும் யாரை குறித்தும் தேவ திட்டம் தெரியாம பேசிடாதீங்க. அது உங்க கூட பிறந்த அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், சொந்தக்காரனா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், அல்லது மூணாவது மனுஷனா இருக்கலாம், ஊழியக்காரனா இருக்கலாம், விசுவாசியா இருக்கலாம். நம்முடைய வேலை அது அல்ல. நம்முடைய வேலை ஒன்று, உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் தெரிய வந்தால் தேவனுடைய மனதுக்கு நீங்க வரணும். தேவனுடைய இருதயம் உங்களுக்கு வரணும். அந்த இருதயம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஆண்டவரே, உமக்கென்று ஒரு நாள் பயன்படுத்தப்பட்ட மனுஷன், உம்முடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனுஷன், இவன் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வரணும். அதுதான் குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாறுவது. நீங்கள் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பா மாறுறீங்கன்னா அப்படிப்பட்டவனை நீங்கள் காப்பாற்ற நினைப்பீர்கள். காப்பாற்ற என்ன? அவன் ஆத்மாவை தப்புவிக்க நினைப்பீர்கள். அதே நேரத்தில் பிசாசின் சுபாவம் உங்களுக்கு வருமானால் மேலும் குற்றப்படுத்தி அவனை அழிக்க நினைப்பீர்கள் அல்லது ஒழிக்க நினைப்பீர்கள். உங்களுக்கும் எனக்கும் அந்த வேலையை கர்த்தர் கொடுக்கவே இல்லை. அதான் வேதம் சொல்லுது, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ஏன்பா? இவங்க பார்வைக்கு அது எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீ, இவங்க பார்வைக்கு அது புறஜாதி, இவங்க பார்வைக்கு இவன் என்ன கொண்டாந்து நியாயப்பிரமாணத்தை நம்ம கிட்ட பேசுறான், கர்த்தர் பேசுறார், கர்த்தர் பேசுறாருன்றான். இவன் கர்த்தர் பேசி இருந்தா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிருப்பானா? கர்த்தர் இவனை கல்யாணம் பண்ண விட்டுருப்பாரா? சில நேரங்களிலே கர்த்தர் மீதியான் தேசத்து ஸ்திரீயை திருமணம் செய்ய சொல்லுவார். மற்றவங்களுக்கு அவர் பார்வைகளுக்கு அது தப்பாக இருக்கும். ஆனால் கர்த்தர் சொல்லுவார், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். பல நேரங்களிலே நமக்கு தெரியாது தேவ திட்டம் என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஏன் அதை பத்தி பேசுவானே, நம்ம ஏன் அதை பத்தி சொல்லுவானே, ஒருவேளை சில நேரத்தில் நமக்கு மனசுக்கு ஒத்து போகாது. ஆனால் தேவ திட்டம் அப்படி இருக்கும் பொழுது நாம் அதை குறித்து பேசாமல் இருப்பது நல்லது. ஏன் அப்படி நடந்துச்சு நம்ம பேசாமல் இருப்பது நல்லது. அதுக்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்கும், அதுல ஏதோ கர்த்தர் சரி பண்ணுவார். ஒருவேளை அவர்கள் தவறாகவே பண்ணி இருந்தாலும் அதை சரி பண்ணி மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தேவ திட்டமாக இருக்குமே ஒழிய, அவங்க இனிமேட்டு பாளையத்துக்குள்ள வரவே கூடாது, அறுப்புண்டு சாவட்டும்னு ஒரு நாளும் கர்த்தர் நினைக்கவே மாட்டார். எப்பேற்பட்டவனையும் திருப்பி கொண்டு வர வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். விசுவாசிகளுக்கு ஒரு நாளும் அந்த அடுத்தவங்களை குறித்ததான ஒழிந்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரவே கூடாது. தேவனுடைய மனநிலை என்னவா இருக்கணும் தெரியுமா? எப்படி ஆகிலும் அவர்கள் திருப்பி வந்துடணும், எந்த சூழ்நிலையிலும் வந்துடணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். இப்போ எத்தியோப்பிய ஸ்திரீயை திருமணம் பண்ண உடனே இவங்க பண்ண எல்லா காரியத்தினுடைய முடிவு என்னவா இருந்துச்சுன்னா, இவங்க மேலதான் குற்றம் சுமற்றப்பட்டது. கடைசியா என்ன ஆச்சுன்னா, அவனை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு ஆண்டவர் கேட்கிறார். அப்ப என்ன ஆண்டவரே, எத்தியோப்பிய ஸ்திரியை திருமணம் பண்றது நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னா, இவ்வளோ பிளானை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை கர்த்தருக்கு. கர்த்தர் வந்து உங்ககிட்ட இல்ல, அவன் மீதியான் தேசம், மீதியானுங்கிறது ஆபிரகாமுடைய வம்சம், ஆபிரகாமுடைய வம்சத்தை நான் திருப்பி கொண்டு வரணும், நான் அவனுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறேன், அந்த வம்சத்தை வாக்கு பண்றதுக்கு தான் நான் இவனை மீதியானுக்கு அனுப்பினேன். இதெல்லாம் ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருடைய திட்டத்தை நீங்க அறிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய திட்டம் அவர் என்ன வச்சிருக்காருன்னு அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அவனுக்கு ஏதோ ஒன்று இருந்துட்டு போகுது, அது அவனுக்கும் தேவனுக்கும் உள்ளது. ஏன் அவன் அப்படி பண்ணான், ஏன் இவன் இப்படி பண்ணான், ஏன் இந்த மாதிரி போனான், முழுவதும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் அதில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. சபைக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, கர்த்தர் கொடுத்திருக்கிறார், அதை நம்ம சபையில ஃபாலோ பண்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன பண்ணிட்டு இருந்தாராம், லேப்ல வந்து ஏதோ கண்டுபிடிச்சிட்டே இருந்தார். திடீர்னு எதோடய எதையோ கலக்கும் போது லேப் வெடிச்சிருச்சு. லேபை வெடிச்சு துக்குள் துக்குள் ஆயிருச்சு. அப்புறம் மறுநாள் ஒரு வாரம் கழிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி போய் பார்த்தா தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து குதிக்கிறாரா, ஏன்னு கத்துறாரு. உடனே அவரோட அசிஸ்டன்ஸ்லாம் வந்து, என்ன லேப் வெடிச்சு இவ்வளோ நஷ்டம் ஆயிருக்கு, இப்படி சிரிக்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்கன்னொன்னே, இல்லை இது வெடிச்சதுல ஒரு நன்மை நடந்துச்சு, இங்கே பாருங்க இந்த புது காம்பினேஷன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு, இதை நம்ம பேட்டன் ரைட்ஸ் வாங்கிடலாம், இது ஒரு புது கண்டுபிடிப்பு அப்படின்னு. இப்போ நீங்கள் அத்தனை பேரும் லேபை வெடிக்க முடியுமா? இப்போ எப்படி இருக்கும்? தாமஸ் ஆல்வா எடிசன் லேபை வெடிச்சதுனால புது கண்டுபிடிப்பு வந்துச்சு, நம்ம எல்லாரும் லேபை வெடிக்கலாம்னு ஒத்துப்போமா? அது ஏதோ ஒன்று ஆயிரத்துல லட்சத்தில் ஒன்று நடக்கும், அது காடோடைய தானே பிளானாக இருக்கும். அதனால் அதையெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியாது, முழு ஃபார்முலாவை எடுத்துக்கவே முடியாது. அதே நேரத்தில் அப்படி ஒன்று நடந்தால் நீங்கள் அதை குறித்து பேசாதிருங்கள், அது நமக்கு தேவையும் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய திட்டம் ஒருத்த மேலே ஒன்று இருக்குன்னா நாம் அதில் தலையிட்டு நாம் வாங்கி கட்டிக்கூடாது. நீங்கள் கடைசியில் வாங்கி கட்டிக்கிட்டது யார் தான் வாங்கி கட்டிக்கிட்டா? அவங்க தான் வாங்கி கட்டிட்டாங்க. முதலாவதாக அந்த 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், அவன் தன்னுடைய தேவன் தங்குற தன்னுடைய ஆலயத்தில் இந்த சரீரத்தில் அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான்? உண்மை உள்ளவனாக இருந்தான். இப்போ யோசித்து பாருங்க, அவன் சரீரத்தில் உண்மை உள்ளவனாக இருந்ததுனால தான் கர்த்தர் அவனுக்காக வந்து சாட்சி கொடுக்கிறார். நமக்காக யார் சாட்சி கொடுக்குறாங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மனுஷனுடைய சாட்சியை நம்ம எப்பவுமே விரும்புகிறோம் இல்லையா? அது இருக்கு ஒரு ஃபேக்ட். எப்படின்னு கேட்டால், மற்றவங்க சொல்லும் போது நம்ம இருதயத்தில் என்ன வருது? ஒரு சந்தோஷம் வருது. அப்பாடா ஒரு 4 பேர் நல்லது சொன்னாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, இதே மனுஷர்கள் நாளைக்கு உங்களுக்கு விரோதமாய் பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
அது உங்களை துக்கத்தை படுத்தும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா ஒரு விஷயம் ஒன்று பட்டுச்சு வேதத்தில். அவர் பேசுனதை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்னு இருக்கும். அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாரு, நாகமானை குறித்தும் அப்புறம் வந்துட்டு சாரிபாத் விதவையை குறித்தும் பேசுறாரு. உங்களை விட்டு புறஜாதியார் ஆண்டவர் அதிகம் நேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, நாகமானை குறித்தும் அப்புறம் வந்துட்டு சாரிபாத் விதவையின் குறித்தும் பேசுறாரு. அதே ஆள் அவரை அந்த இடத்துல வசனம் சொல்லணும், தம்மை விசுவாசித்தவர்களை நோக்கி அப்படின்னு இருக்கும். அது வரைக்கும் இவர் வார்த்தையை அவன்லாம் அப்படியே பயங்கரமா கேட்கறான், பயங்கரமா புகழ்றான்.
எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா என்றார்கள்.
சரி, இப்போ என்ன சொல்றான்? அத்தனை பேர் புகழ்றான், வாயிலிருந்து கிருபை உள்ள வார்த்தை. அடுத்து 23, இப்போ யார் யாரை பத்தி பேசுறாரு? புகழ்ந்தவங்களை பார்த்து பேசுறாரு. இப்போ வாசிங்க 29.
எழுந்திருந்து அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் சிகரத்திலிருந்து அவரை தலைகீழாய் தள்ளிவிடும்படிக்கு அவ்விடத்திற்கு கொண்டு போனார்கள்.
இவங்க யாரு? இப்பதான் புகழ்ந்தான், இப்பதான் சொன்னான், என்ன மாதிரி வார்த்தை, என்னமா பேசுறாரு, கிருபை பொருந்தின வார்த்தைகளை பேசுகிறார். அவர் அவர்களை நோக்கி இப்ப சத்தியம் பேச ஆரம்பிக்கிறார். சில நேரத்தில் இதான் மனுஷனுடையதான புகழ்ச்சி, மனுஷனுடையதான சாட்சி உங்களுக்கு. அவனே சொல்வான், அப்புறம் அவனே தலைகீழ கூட்டு போவான். அவனே நல்லவன்பான், நீங்க காசு கொடுக்காட்டி அவனே கெட்டவன்பான். அதான் உலகம், இவ்வளவுதான் உலகம். ஆனால் தேவன் உங்களை குறித்து சாட்சி கொடுத்தால் அந்த சாட்சி மெய்யான சாட்சியாக இருக்கிறது. அது மாறவே மாறாது. அதான் சாட்சி. இப்போ நம்ம எதுக்கு ஆசைப்படுறோம்? மனுஷ சாட்சிக்கு ஆசைப்படுறோம். ஆனால் ஆசைப்பட வேண்டியது எதுக்கு என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து வர வேண்டிய சாட்சிக்கு நாம் ஆசைப்படணும். அப்பத்தான் அந்த உண்மையான சாட்சியாக இருக்கு. ரெண்டாவது வாசிங்கள், அதே என்ன 12:7 வாசிங்கள் பார்ப்போம். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ரெண்டாவது, தேவனுடைய வீடு என்பது எதை குறிக்கிறது? வாசிங்க ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க.
நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழப் பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்கத கணங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும்.
அப்போ சர்ச்சுங்கிறது, ஜெப வீடுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கர்த்தருடைய வீடு. இப்போ இவர் சொல்றாரு, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். இந்த பூமியில முதல் முதல்ல கர்த்தருக்கென்று ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்கினது யார் தான் உண்டாக்குனா? மோசே தான் உண்டாக்கினார். அந்த பிளானை கர்த்தர் யார்கிட்ட தான் கொடுக்குறாரு? மோசே கிட்ட தான் கொடுக்குறாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, தான் வாசம் பண்ணுவதற்கு ஒரு ஸ்தலம் பூமியில வேண்டும். கிட்டத்தட்ட 2000 வருஷமா ஆபிரகாமு கிட்டையோ ஏனோக்கு கிட்டையோ ஈசாக்கு கிட்டையோ யாக்கோபு கிட்டையோ யோசேப்பு கிட்டையோ சொல்லாத தேவன் யார்கிட்ட வந்து சொல்றாரு? மோசே கிட்ட சொல்றாரு, நான் வாசம் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படி எனக்கு ஒரு என்ன உண்டு, வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணு அப்படிங்கிறார். இப்போ ஆயத்தம் பண்ணக்கூடியதான அந்த வாசஸ்தலத்துக்கு பின்னாடி பரலோகத்தின் திட்டம் இருக்கு. நல்லா கவனி. ஏன் அவர் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் சொன்னாருன்றதுக்கான விளக்கம். அந்த வாசஸ்தலம் அவருடைய வீடை கட்டுறாரு. இப்ப அப்படி வச்சுக்கோங்க, அவருடைய வீட்டை இப்ப கட்டுறாரு, வாசஸ்தலத்தை கட்டுறாரு. அதை கட்டுகிற பொறுப்பை யார் கையில் கொடுக்கணும்?
நீங்க ஒரு வீட்டை கட்டுற பொறுப்பை யார்கிட்ட கொடுப்பீங்க? நீங்க யாரை ட்ரஸ்ட் பண்றீங்களோ அவங்ககிட்ட தான் கொடுப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இன்ஜினியரா இருக்கட்டும், அந்த நிறைய இன்ஜினியர்ஸ் தெரிஞ்சாலும் நீங்க ட்ரஸ்ட் பண்ற ஒரு ஆள்கிட்ட தான் அதை கட்ட சொல்லி கொடுப்பீங்க. இப்ப கர்த்தர் யாரை நம்புறாரு? மோசேயை நம்புறாரு. மோசேயை எதுக்காக நம்பினார்? மோசே பெரிய இன்ஜினியர்ன்றதுக்காக நம்பினாரா? மோசே வந்து உண்மையிலேயே எகிப்துல என்னவா இருக்கிறாரு? இன்ஜினியராக இருக்கிறார். 7ஆம் அதிகார அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது, அவன் எகிப்தின் கலைகளிலும் சகல சாஸ்திரங்களிலும் எகிப்தின் கலைகளிலும் வாக்கிலும் வல் செய்கையிலும் வல்லவனாக இருந்தான்னு வசனம் சொல்லுது. அப்போ எகிப்துல இவர் வந்து எல்லாம் படிச்சிருக்கிறார், எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கிறார். ஒரு குறிப்பு சொல்லுது, அவர் வந்து ராமசேசுக்கு ஒரு ஊரையே கட்டியிருக்கிறாருன்னு சொல்லி. அப்படி ராமசேசுங்கிறது எகிப்தில் இருக்க ஒரு பார்வோன், யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு அவருக்கு ஒரு ஊரையே கட்டின பெரிய ஆள் தான் இவர். ஸோ அதனால கர்த்தர் இவர்கிட்ட அதை கொடுத்தாரா, ஒரு பெரிய இன்ஜினியர்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எகிப்தை பற்றி தெரியும். எகிப்தில் தான் பிரமிட் கட்டப்பட்டது. இந்த பிரமிடுங்கிறது மோசே காலத்துக்கு முற்பட்டது. இன்னை வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா எகிப்து ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு சொல்றாங்க. மோசே 4000 வருஷம் தான் ஆகுது. ஸோ மோசேக்கு முன்னாடி உள்ளதாக தான் இருக்கும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்து. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பிரமிட் மாதிரி ஒரு விஷயத்தை கட்டியிருக்கிறாங்க. ராமசேசுக்கு ஒரு ஊர் கட்டுறாங்க. அவங்க கட்டக்கூடியதான எல்லா காரியங்களும் பயங்கர ஜைஜாண்டிக்கா இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு இன்ஜினியரை கூட்டு வந்து கர்த்தர் வந்து ஒரு பிளான் கொடுக்குறார். இந்த பிளானுடையதான சைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 300 முழ நீளம், அப்படிதானே இருக்குது. நம்ம ஊருக்கு சொன்னால் ஒரு 450 அடி, இவ்வளோதான். 450 அடின்னு சொல்ல போனால் ஒரு வீடு 600 ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் ஒரு ரூமுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூமும் ஹாலும் இவ்வளோதான் இருக்கும் மொத்தமே. இதை கட்ட சொல்கிறாரு, 3 அடுக்காக கட்ட சொல்கிறாரு. பலிபீடம், பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு 3 அடுக்காக கட்ட சொல்றாரு, 3 பார்ட்டாக கட்ட சொல்றாரு. இதை கட்ட சொல்லும் பொழுது மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லி இருந்தாருன்னா ஒரு வார்த்தை, மோசே எனக்கு ஒரு வாசஸ்தலம் வேணும், எனக்கு வந்து என்ன செய்ய, நான் வாசம் பண்ற மாதிரி நல்ல இடம் கட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ராமசேசை விட பெஸ்ட் பிளேஸை கட்டியிருப்பார் அவர். ராமசேசை விட மிகச்சிறந்ததை அவர் கட்டியிருப்பார். ஆனால் மோசே கிட்ட சொல்லும் பொழுது கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றார், வாசிங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க.
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக.
அதே 25:40 வாசிங்க.
மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளைச் செய்ய எச்சரிக்கையாயிரு.
எச்சரிக்கையாயிரு, ரெண்டாவது மாதிரியின்படி. மூணாவது வாசிங்க, 26:30 வாசிங்க.
இவ்விதமாக மலையின் மேல் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே வாசஸ்தலத்தை நிறுத்துவாயாக.
திருப்பி திருப்பி காட் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு மாடல் காட்டுறேன், இந்த மாடல் படி செய், இந்த மாடல் படி செய், இந்த மாடல் படி செய், 3 தடவை சொல்றாரு. அதுல ஒரு தடவை கேர்ஃபுல்லா இருங்கிறார்.
இதை நீங்க சாதாரணமா எந்த ஒரு இன்ஜினியர்கிட்ட சொன்னீங்கன்னாலும் டென்ஷன் ஆயிடுவாங்க. காரணம் என்னன்னா, அவரு மிகப்பெரியதான ஒரு இன்ஜினியர். அவர்கிட்ட ஒரு 3 ரூம் கொடுத்துருக்கோம், சின்ன ரூம். அது கூட கல் வச்சு கட்டுறதில்ல, பிரமிடு ஃபுல்லாக கல் வச்சு கட்டினது. இது வெறும் ஸ்க்ரீன் வச்சு கட்டுறது. இதை கொடுத்துட்டு ஒரு தடவைக்கு 3 தடவை சொல்றாரு, இதை கட்டுவதற்கு நீ என்ன யாரு? எச்சரிக்கையாயிரு, எச்சரிக்கையாயிரு. ரெண்டாவது, மாதிரியின்படி கட்டு, நான் என்ன கொடுத்தனோ அப்படி செஞ்சு கொடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரலோகத்திலிருந்து தேவன் ஒன்று ஒரு மாடல் பரலோகத்தில் வச்சிருக்கிறார். இந்த ஆசாரிப்பு கூடாரம் என்பது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பரலோகத்தினுடைய மாடல் அது. பரலோகத்தில் வெளிப்படுத்தல் 7:9 சிங்காசனம், வெளிப்படுத்தல் 15:2 கண்ணாடி கடல், வெளிப்படுத்தல் 6:8 9 9:10 வந்து பலிபீடம். இந்த மூணுத்தினுடைய மாடல் தான் காட்டுறார். அந்த ஒரிஜினலை காட்டுறார். காட்டிட்டு இது மாதிரி நீ கீழே கட்டு. ஏன் மாதிரியின்படி கட்டு, மாதிரியின்படின்னு கட்டுறான்னா, இந்த பிளானுக்கு பின்னாடி ஹெவனுடைய திட்டம் வேற ஒன்று இருக்கு. ஏன்னா இந்த ஆசாரிப்பு கூடாரம் என்பது முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவோடைய மாடல். இயேசு கிறிஸ்து தான் மகாபரிசுத்த கிருபாசனத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவர். அவர் தான் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள 3 இருக்கு. அதான் தெரிந்து கொள்ளப்படுதல் இயேசு கிறிஸ்து. ஒரு பக்கம் நியாயப்பிரமாணம் கல்லு, ஒரு பக்கம் மண்ணா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், இது சுயாதீன பிரமாணம். இது எல்லாத்துக்குனுடைய ஒரு நிழல் தான் ஆசாரிப்பு கூடாரம். அதுல இருக்கிற பஸ்கா ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுதல், பலிபீடம், பிரதான ஆசாரியன் வரப்போகிற இயேசு கிறிஸ்துக்கு அடையாளம். இது ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியுமே தேவ திட்டம் இருக்கு. இதுல ஒரு இன்ச்சு மாறினா கூட ஹெவன் பிளான் மாறிடும். கொஞ்சம் மாறிச்சுன்னா ஹெவன் திட்டம் மாறியே போயிடும். ஸோ ஹெவன் கொடுக்குற அந்த சைஸ், அந்த காரியங்கள் அத்தனையும் கலர் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும். சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடாவினுடைய தோலை போர்த்துவாயங்கன்னா என்ன அர்த்தம்னா, அது இயேசு கிறிஸ்து முழுவதுமாக ரத்தம் தோய்ந்திருக்க போகிறார். சிவப்பான கிடாரி தலை முதல் கால் வரைக்கும் சிவப்பா இருக்கணும்னா இயேசு கிறிஸ்து தலையிலிருந்து கால் வரைக்கும் அடிக்கப்பட்டு சிவப்பாக காணப்பட போகிறார். ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் கிரைஸ்ட் இருக்கிறார், பரலோகம் இருக்கு. அந்த மாடலை கொண்டு வந்து தேவன் பூமியில உள்ள ஒரு மனுஷனை நம்பி கொடுக்கிறார். யோசிச்சு பாருங்க, 2000 வருஷமா அப்படி ஒரு மனுஷன் கிடைக்கல, ஒரு மனுஷன் கிடைச்சிருக்கிறான். அவங்கிட்ட கொடுக்கிறாரு. இதுதான் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அது அர்த்தம் என்னன்னா, நான் என்ன சொல்றேனோ அதை அவன் அப்படியே செய்வான். நான் என்ன காண்பிக்கிறேனோ அதை அப்படியே காட்டி செஞ்சு கொடுப்பான். அதுல கொஞ்சம் கூட மாத்த மாட்டான். தன் சுயத்தை கலக்க மாட்டான், தன் அறிவை கலக்க மாட்டான், தனக்கு தெரிஞ்சதை யூஸ் பண்ண மாட்டான். கர்த்தர் எனக்கு என்ன சொன்னாரோ அதான் அங்க. இந்த மாதிரி 100% கீழ்ப்படுகிற ஒருத்தன் தான் மோசே. உங்களால என்னாலே முடியுமா? அதை இப்போ முடியுமா? எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நம்மளை அறியாமலேயே நம்முடைய சுயம் கொஞ்சம் கலக்கும், நம்மளை அறியாம நம்ம மாம்சம் கலக்கும். அந்த இடத்துல என்ன சொல்லுவோம் தெரியுமா? எனக்கு தெரியாதா, எனக்கு புரியாதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் படிக்கலையா, எனக்கு ஞானம் இல்லையா, அப்புறம் ஏன் ஆண்டவர் எங்கிட்ட கொடுத்தாரு? ஏன் உங்ககிட்ட கொடுத்தாரு தெரியுமா? நீ அறிவாளி என்பதனால உங்ககிட்ட கொடுக்கல, நீ பயங்கர திறமசாலின்னு ஒன்று கொடுக்கல. அவருக்கு தேவை நான் சொன்னதை செய்வதற்கு ஒருத்தன் வேணும், 100% கீழ்ப்படுகிறவன்.
வாசிச்சு பாருங்க, 1 நாளாகமம் 28:10 வாசிங்க. இப்போதும் எச்சரிக்கையாயிரு. நல்லா கவனிங்க, சாலமோனை பார்த்து தாவீது சொல்ற வார்த்தை, இப்பொழுதும் நீ என்னவாயிரு? எச்சரிக்கையாயிரு. சரி, கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், எச்சரிக்கையாரு, கேர்ஃபுல்லாரு. எதுக்கு கேர்ஃபுல்லாரு? 12 வாசிங்க.
ஆவியினால் தனக்கு கட்டளையிடப்பட்டபடியெல்லாம் அவன் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஆலய பிராகாரங்களும் தேவனுடைய ஆலயத்து பொக்கிஷங்களையும் பரிசுத்தமாக நேர்ந்து கொள்ளப்பட்டவைகளின் பொக்கிஷங்களையும் வைக்கும் சகல சுற்றறைகளும் இருக்க வேண்டிய மாதிரியையும்.
இருக்க வேண்டிய மாதிரியையும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே மாடல். அத்தனையும் டேவிடுக்கு ஆண்டவர் காமிச்சிட்டார், தாவீதுக்கு எல்லாத்தையும் காட்டிட்டாரு. அந்த மாடலை கொண்டு வந்து தாவீது சாலமோன்ட்ட கொடுத்துட்டு சொல்றாரு, இதை கட்டுவதற்கு நீ என்னவாயிரு? எச்சரிக்கையாயிரு. சாலமோனை போல ஞானம் உள்ளவன் உலகத்தில் ஒருவனும் இல்லை. அந்த ஞானம் உள்ளவனுக்கிட்ட கர்த்தர் சொல்ற வார்த்தை, இதை மடி கட்டுறதுக்கு நீ என்னவாயிரு? எச்சரிக்கையாயிரு. ஏன்னா உன் ஞானத்தோட கட்டுற ஆளை எனக்கு வேண்டாம், எனக்கு கீழ்ப்படிஞ்சு கட்டுற ஆள் தான் எனக்கு வேணும். பல நேரங்களிலே நம்மகிட்ட இருக்க பிரச்சனை இதுதான். அது ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், கர்த்தர் நம்மகிட்ட என்ன சொல்றாரோ அதை அப்படியே 100% செய்யற ஆளு, 100%. ஏன்னா கர்த்தர் ஆவியில சொல்லக்கூடியது. அந்த வசனம் என்ன சொல்லுது? ஆவியினால் தனக்கு கட்டளை. அதை நீங்க செய்யணும்னா மாம்சத்திலிருந்து ஆவிக்கு செய்யணும். எவ்வளவு கஷ்டம் பாருங்க. நீங்க இப்ப எதுல இருக்கிறீங்க? மாம்சத்துல இருக்கிறீங்க. மாம்சத்துக்கு ஆவிக்கு என்ன ஆகாது? என் ஆவி மனுஷனோடு கூட போராடாது. இது மாம்சம், அது ஆவி. ஆனா கர்த்தர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாருன்னா, என் ஆவி சொல்றத உன் மாம்சம் கேட்கணும். அதனாலதான் சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே செய், கூட எதையும் கலக்காத. அப்படி கலக்காம 100% கர்த்தர் சொன்னது. இதுல பெரிய இன்னொரு டிராபேக் இருக்கு தெரியுமா? என்ன டிராபேக் தெரியுமா? மோசேக்கு, மோசேய பயங்கரமான அறிவாளி. மோசே யாரு? பயங்கரமான அறிவாளி. 7ஆம் அதிகாரம் சொல்லுது. இப்ப இவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒருத்தனை கொடுத்தாருல, யாரு அவன்? யார் தெரியுமா? யூகித்து ஞானமாய் செய்யக்கூடியவன் பெசலெயேல். இவங்கிட்ட கொடுத்தா இன்னொரு அறிவாளி, இன்னொருத்தன் இருப்பான் பெசலெயேல் கூட. அவன் பேர் என்ன? அகோலியா. அவன் ஒரு அறிவாளி. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மாத்தி செஞ்சவன் அத்தனை பேரும் பெண் சொன்னதை தான் மாற்றி செஞ்சிருப்பான். ஆதாம்லேருந்து ஆபிரகாம்லேருந்து ஆண்டவர் கடைசியாக சொல்லுவார், போ உன் ஒய்ஃப் என்ன சொல்லுது அதையே செய் போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவார். இவ்வளோ பெண்களை கொடுத்துருக்காரு, இவ்வளோ ஒரு அறிவாளி பெசலியல், அகோலியால், இவ்வளோ பேர். இத்தனை பேரும் எவ்வளோ அட்வைஸ் கொடுப்பான், எவ்வளோ கொடுப்பான். அத்தனை பேர் சொல்றதையும் அவன் செய்யக்கூடாது. அதான் இருக்கிறதுலே மோசேக்கு டெஸ்டே அதுதான். இருக்கிறதுலே கஷ்டம் மோசேக்கு தான். The top most அறிவாளி பெசலியல், ஒரு பக்கம் அகோலியால், ஒரு பக்கம் ஞானாந்திர ஸ்திரீகள், இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. இது பத்தாதுக்கு அவங்க அக்கா மிரியாம் வேற அப்பப்போ வரும், தம்பி என்னடா பண்ற, அக்கா இந்த மாதிரி ஆண்டவர், உன்னையே நான் தாண்டா காப்பாற்றினேன், சும்மா எங்கிட்டே வந்து பேசாதடா, உன்னை நான் மட்டும் அன்னைக்கு உன்னை பெட்டியில் வச்சு தண்ணியில் விடாமல் போயிருந்தா அப்படிங்கும். ஊழியத்தில் இருக்கிறதுலே கஷ்டம் யார் தெரியுமா? கூட இருக்கிறவனை சமாளிக்கிறது தான். புற ஜாதியாருக்கு கூட நீங்கள் வச்சு ஊழியத்தை பண்ணிடலாம், யாரை வச்சு பண்ண முடியாது தெரியுமா? இந்த கூட ஒரு 10 பேர் இருப்பாங்களே. மோசேவுடைய பெரிய கஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ அறிவாளிகளையும் வச்சுக்கிட்டு இவ்வளோ காரியங்களையும் வச்சுக்கிட்டு கர்த்தர் சொல்றதை செய்யணும். கர்த்தர் சொல்றாரு, என் பேச்சையும் அவன் கேட்பான், மனுஷன் பேச்சையும் கேட்க மாட்டான். என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். நான் என்ன கொடுத்தனோ அதை அப்படியே செஞ்சு கொடுப்பான். பர்ஃபெக்ட். அதில் எதுவுமே மாறாது, இன்ச்சு கூட மாறாது, கலர் மாறாது, கல் மாறாது, ஆடு மாறாது, மாடு மாறாது, எதுவும் மாறாது. என்ன நான் சொன்னேனோ அதான் சொல்றாரு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஊழியத்தின் பாதையில அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் சொல்றதை உங்களால் செய்ய முடியுமா? கர்த்தர் ஒன்று சொன்னா செய்ய முடியுமா? முடியாது. எங்க அம்மா கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருந்துச்சு. நான் எப்போ அந்த ஒரு விஷயத்துல எங்க அம்மா பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். நான் வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அதுவும் தேவ திட்டமாக தான் இருந்துச்சு. நான் இந்த மாதிரி லண்டனுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா சரி போப்பான்னாங்க. அடுத்த வார்த்தை எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி போயிட்டு வாப்பான்னாங்க. அப்போது டிக்கெட்டுக்கெல்லாம் காசு வேணும்னு கொடுத்தாங்க. போயிட்டு வந்தாச்சு, போயாச்சு. அங்கே போனோடனே ஒரு வருஷம் கழித்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்தியாவுக்கு போ ஊழியத்துக்குன்னு சொல்கிறாரு. இவங்க தான் காசு கொடுத்துருக்காங்க, டிக்கெட் காசு எல்லாம் இவங்க தான் கொடுத்துருக்காங்க. அவங்களோட வச்சிருந்த காசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க எனக்கு. இப்போ நான் அங்கே போயிட்டேன். அங்கே போய் ஒரு வருஷத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு இந்தியாவுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ திருப்பி எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஆண்டவர் என்னை இந்தியாவுக்கு போக சொல்கிறார். எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லல, சரி வந்திருப்பான்னாங்க. எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவை தவிர இன்னும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், 2 பேரை தவிர ஒருத்தர் கூட நான் ஊழியத்துக்கு வர்றதை ஆமோதிக்கவில்லை, எதிர்த்தார்கள். 2 பேர் தான் சரி வந்திருப்பா அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியம். ஏன்னா காசு கொடுத்தது அவங்க தான், நியாயமாக அவங்க தான் என்ன திட்டணும். சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒன்றும் கொடுக்கல, கொடுத்த ஆள் ஒருத்தர், அவங்க தான் திட்டி இருக்கணும். ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை சரி வந்திருப்பார். இந்த மாதிரி கர்த்தர் சொன்னதை அப்படியே ஓகேன்னு அக்செப்ட் பண்ற ஆள் உங்க கூட இருந்துச்சுன்னா பிரச்சனையே இருக்காது. இந்த சொல்ற ஆளு அகைன்ஸ்டா சொல்லும், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கெல்லாம் கூப்பிடல அப்படிம்பாங்க. அப்படி கர்த்தர் ஊழியத்துக்கு கூப்பிட்டா ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட இருப்பாங்க. இதை நீங்க காதுல வாங்கக்கூடாது. அதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியம். பல நேரங்களிலே கர்த்தர் சொன்ன திட்டத்துக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் பேசிக்கிட்டே இருக்கும், கேட்கவே கூடாது காதுல. அந்த நேரத்தில் சவுல் மாதிரி இருக்கணும். காது கேளாதவனை போல இருந்தான், செவிடு மாதிரி ஆயிடணும். என்ன வேணா சொல்லட்டும், கர்த்தர் சொன்னதை மட்டும்தான் நான் செய்வேன், அதை தாண்டி ஒன்றும் செய்ய மாட்டேன். அப்படிப்பட்டவனை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். இன்னைக்கு நாம அப்படிப்பட்டதான தேவ திட்டத்துக்குள்ள இருக்கிறோமா?
கர்த்தர் சொல்றதை அப்படியே செய்யக்கூடியது. அப்படி ஒரு மனநிலை உங்களுக்கு வரணும். ஆண்டவர் சொல்லிட்டாரா, அதில் மாற்று கருத்தே கிடையாது. No other chance. நான் என்னுடைய பிள்ளைகிட்டலாம் சொல்லி வச்சிருக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ செஞ்சிருங்க. அது படிப்பா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கர்த்தர் சொல்றாரா செஞ்சிருங்க, அவ்வளோதான். இதுல என் விருப்பம் அவங்க மேல எதுவுமே கிடையாது. அவங்க செய்ய போறதுக்கு துணையா நிற்கணும். அது காட்ஸ் வில்லா இருந்தா துணையா நிற்கணும். அது மட்டும் தான் என் வேலை, மொத்தமே அவ்வளோதான். ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஒரு திட்டத்தோடு தான் வச்சிருக்கிறார். அப்போ மோசே கிட்ட ஒரு பிளான் கொடுக்கும்போது பெசலேலா இருக்கட்டும், அகோலியா இருக்கட்டும், ஞானாந்திர ஸ்திரீகளா இருக்கட்டும், அத்தனை பேரும் மோசேக்கு கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்வதுக்கு தான் இவங்க எல்லாரும். இவர்கள் எல்லாரும் இவர்களுடையதான ஐடியாஸை இவங்க சொல்றது நல்லாவே இருக்கும், பெஸ்ட்டாகவே இருக்கும். ஆண்டவருக்கு தேவை the best இல்லை, த ஒபீடியன்ட். ஆண்டவர்கிட்ட இல்லாத பெஸ்டா பூமியை விடவா நீங்க சிறந்த படைச்சிட போறீங்க, வானத்தை விடவா சிறந்த நீங்க படைக்க போறீங்க, மனுஷனை விட the best product உங்களால் செய்ய முடியுமா உலகத்துல? முடியவே முடியாது. இந்த the best ஆண்டவர் நம்மளை செஞ்சு வச்சிருக்கிறாரு. அவர் ஒன்று சொல்றாருன்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அப்பதான் அவர் உங்களை பார்த்து ஒரு சாட்சி கொடுப்பார், இவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ள.